ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமக்கு இந்த அற்புதமான தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான தியானத்தை முடித்துக்கொண்டு ஞான களஞ்சியம் பகுதியில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஞானம் என்பது எவ்வளவு சத்தியம் என்றால் அது நாம் எடுக்க எடுக்க குறையவே குறையாது. ஏனென்றால் அவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன. இந்த பூமியில் நாம் வாழ்வதற்கு எதற்கு வந்திருக்கிறோம் என்று நமக்கு அனைவருக்கும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும், நமக்கு புரியாது. ஆனால் இந்த ஞானம் என்பது நமக்கு அதை ஒவ்வொரு விஷயமாக புரிய வைத்து நம்மளை சரியான பாதையில் தானே நடத்தி செல்லும். நாம் எதுவும் செய்ய தேவையில்லை, தியானம் செய்தால் போதும், ஆட்டோமேட்டிக்கா நம்மை அந்த பாதையில் அழைத்து செல்லும். அதற்குத்தான் இந்த ஞானம் என்பது மிகவும் அவசியமாகிறது. முதலில் நாம் எப்பொழுதும் போல் பத்ரிஜி அவர்கள் தகவலை பார்ப்போம். அதன் பின் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பார்க்கலாம். பத்ரி சார் இந்த தகவலை பீட்டுல் மத்திய பிரதேசிலிருந்து நமக்கு எழுதியிருக்கிறார். 21/9/2016. நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது Soul Lessons and Soul Purposes என்ற புத்தகத்திலிருந்து 19வது பாடமான Love Your Body. The temple of the spirit, like everything else in the material world, is not solid. It is fluid and malleable and conforms to whatever mental vision and feelings you hold about it. If you despise your body, it will reflect your hatred through aches, pains, and illness. If you love it and treat it tenderly, it will mirror your attitude by having vitality, strength, and health. Appreciate and even marvel at the work of art that is your physical vehicle. Without conscious effort on your part, your brain fires, your heart pumps, your organs cleanse and nourish you. Your stomach digests and your skin breathes, and a million other amazing functions flow naturally. S. Patri. இதனுடைய தமிழாக்கம்: உங்கள் உடலை நேசியுங்கள். பொருள் உடலில் உள்ள உலகில் உள்ள மற்ற அனைத்தையும் போலவே ஆன்மாவின் ஆலயம் திடமானது அல்ல. அது திரவமானது, இணக்கமானது மற்றும் அதை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் மனப்பார்வை மற்றும் உணர்வுகளுக்கும் ஒத்துப்போகிறது. நீங்கள் உங்கள் உடலை வெறுத்தால் அது வலிகள், வலி மற்றும் நோய்கள் மூலம் உங்கள் வெறுப்பை பிரதிபலிக்கும். நீங்கள் அதை நேசித்து மென்மையாக நடத்தினால் அது உயிர் வலிமை மற்றும் ஆரோக்கியத்துடன் உங்கள் அணுகுமுறையை பிரதிபலிக்கும். உங்கள் உடல் வாகனமான கலைப்படைப்பை பாராட்டுங்கள் மற்றும் ஆச்சரியப்படுங்கள். உங்கள் நனவான முயற்சி இல்லாமல் உங்கள் மூளை சுடுகிறது, உங்கள் இதயம் பம்ப் செய்கிறது, உங்கள் உறுப்புகள் உங்களை சுத்தப்படுத்தி வளர்க்கின்றன, உங்கள் வயிறு ஜீரணிக்கின்றன, உங்கள் தோல் சுவாசிக்கிறது. மேலும் 1 மில்லியன் அற்புதமான செயல்பாடுகள் இயற்கையாகவே பாய்கின்றன. ஸோ இது மாஸ்டர்ஸ் பத்ரி சார் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற தகவல். ரொம்ப சின்னதா இருக்குன்னு நமக்கு தோணலாம், ரெண்டே பாயிண்ட் கொடுத்திருக்காருன்னு தோணும். ஆனா அதுல எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க இன்னைக்கு நமக்கு சார். அதாவது இந்த ஊன் உடம்பு ஒரு ஆலயம் அப்படின்றத நாம பார்த்திருக்கோம். இது இப்ப இல்ல, இப்ப நம்மளுடைய ஆசான்மார்கள் சொல்றது பத்ரி சார் இப்ப சொல்றாரு. ஆனா இதையே தான் நம்மளுடைய நிறைய ஆன்மீக குருமார்கள் இதை கூறியிருக்காங்க. ஆதிசங்கரர் கூட இதை பத்தி சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு ஆசானும் இதை சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த உடல் தான் ஒரு கோயில், அதில் வாழும் ஜீவன் தான் தேவன் அப்படின்ற விஷயம். ஜீசஸ் கிரைஸ்ட் கூட நீங்க குழந்தையா மாறினாதான் அந்த கிங்டம் ஆஃப் காட்குள்ள பிரவேசிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப எங்க நாம பிரவேசிக்கிறோம்? இங்க வாயில் இருக்கா? நமக்குள்ள இருக்கிற அந்த இந்த கோயில் அப்படின்ற ஒரு கோயில், கோயில் உடல் அப்படின்ற ஒரு கோயிலுக்குள்ள நாம பிரவேசிக்கணும். இந்த ஜீவன் வாழுது. அந்த ஜீவனை நோக்கி நாம பயணம் செய்யணும்னா ஒரு குழந்தை மாதிரி ஆகணும்னு அவர் அழகா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்துல நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத நாம பாத்துக்கணும் மாஸ்டர்ஸ். ஏன்னா நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாம வந்து பாவம் பண்ணியிருக்கோம், அதனாலதான் பிறந்திருக்கோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் தாட்டை நாம ரிலீஸ் பண்றோம். ஆனா அது தப்பு. நாம அற்புதமானவங்க, நாம எதுலயுமே குறைந்தவங்களே கிடையாது. நாம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, பிறந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு மகத்தான விஷயம் அப்படின்னு நாம நினைக்கணும். குறைவா நாம நினைக்கவே கூடாது. அதே மாதிரி நாம வந்து நம்மளுடைய நினைவு அப்படின்ற கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு நினைவு மனம் அப்படின்னு சொல்றோம்ல, அது இல்லாமலே இந்த தெய்வீகம் அப்படின்றது தனது செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம அதை பத்தி சிந்திக்கிறதே கிடையாது. ஆனா அந்த செயல்பாடுகள் எல்லாமே தானா நடந்துட்டு இருக்கு. எப்படி அப்படின்னா அந்த ஜீவன் நமக்குள்ள இருக்கிறதாலதான். அந்த ஜீவன் அப்படின்றது இல்லைன்னா அந்த தெய்வீக செயல்பாடுகள் நடக்காது. நாம எதுவுமே சொல்றதே இல்லையா, அந்த நினைவு மனமோட நாம சொல்றதே இல்லை. இப்ப இதை செய், இப்ப இதை செய் அப்படின்னு நாம சொல்றது இல்லை. இப்போ ஒரு கம்ப்யூட்டர்ல ஒரு அந்த செயல்பாட்டை நம்ம நடத்தணும், இல்லை ஒரு போன்ல நம்ம ஃபோன் பண்ணணும் அப்படின்னா கூட நாம அந்த செயல்பாட்டை நாம செய்யறோம். கான்டாக்ட்ஸுக்கு போறோம், அந்த நபரை தேடுறோம், நாம அதுக்கப்புறமா டயல் பண்றோம். ஆனா நமக்குள்ள உடலுக்குள்ள அது எல்லாமே தானா நடந்துட்டே இருக்கு. நாம யாருமே அதை சொல்றதே கிடையாது. ஏன்னா இந்த கோயில் இந்த உடல் அப்படின்றது ஒரு கோயில் மாதிரி, அதாவது நம்ம கையில இருக்கிற ஒரு போன் மாதிரி தான். ஒரு அதுக்குள்ள நம்ம ஒரு சிம் கார்டு போட்டு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த சிம் கார்டு இல்லைன்னா எதுவுமே நடக்காது. அதே இந்த உடல் கூட அந்த சிம் உள்ள இருக்கிற அந்த ஜீவன் வந்து ஒரு சிம் கார்டு மாதிரி. ஈஸியா புரியறதுக்காக இது சொல்றேன். ஆனா அந்த ஜீவன் அப்படின்றது ரொம்ப உயர்ந்தது. சிம் கார்டு அப்படின்றது அழிஞ்சிரும், உடஞ்சிரும். ஆனா அந்த ஜீவன் அப்படின்றது அழியாதது. அதுக்கு என்ன சொல்றது, என்ன பண்ணாலும் அது மாறாம அந்த தன்மை அப்படின்றது அப்படியே இருக்கும். நமக்கு எவ்வளவு ஒரு சக்தியையும் ஒரு பாதுகாப்பு தன்மையையும் கொடுக்கும் அப்படின்றது நம்மளால அது சொல்ல இயலாத ஒரு விஷயம். அண்ட் அதே மாதிரி அதுக்கு ஒரு ஷேப்பு கிடையாது, ஒரு ஃபார்ம் கிடையாது, சைஸ் கிடையாது. ஏன்னா நம்ம நினைக்கலாம் இவ்வளோ பெரிய உடலை இயக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்னு. கிடையாது, அது ரொம்ப சின்னதா இருக்கும். அந்த சைஸ் நம்ம சொல்ல முடியாது. பார்க்கும் பொழுது அது வெளியில வந்து அதை பார்க்கும் பொழுது நமக்கு பிரமிப்பா இருக்கும். ஆனா அது உள்ள இருக்கும் பொழுது ஒரு அணு அளவை விட சின்னதா இருக்கும். அது வந்து நம்மள இந்த உடல் வந்து அதுக்கு ஒரு தெய்வீகமான ஒரு கொள்கலன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஆன்மா அதுல உறையிறதுக்கு இந்த உடல் அப்படின்றது ஒரு கொள்கலனா, ஒரு பாத்திரமா அது இயங்கிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து இந்த கடவுளால படைக்கப்பட்ட அற்புதமான மனிதர்கள். நாம ஒரு நம்மள மாதிரி இன்னொருத்தர் இருக்காங்களா? கிடையாது தானே. நாம என்ன நினைக்கிறோம், ஐயோ நான் வேஸ்ட், நான் எதுக்கு இந்த பூமிக்கு பிறந்தேனே தெரியல, இந்த பூமிக்கு நான் பாரம் அப்படின்னு நினைச்சு வாழ்ந்த காலகட்டத்தில இருந்து நாம இப்ப மாறி நம்மளை பத்தி நாம உணர்ந்திருக்கோம். இங்க இந்த உலகத்துல பாக்குற விஷயம் எல்லாமே திடப்பொருட்கள் அப்படின்னு நினைக்கிறோம் நாம. ஆனா நமக்குள்ள இருக்கிற இந்த உடலை பார்க்கும் பொழுது கூட நாம என்ன நினைக்கிறோம், இது ஒரு திடப்பொருள் அப்படின்னு தானே நாம நினைக்கிறோம். ஆனா நமக்குள்ள இருக்கிற அந்த ஜீவன் அப்படின்றது பார்த்தோம்னா அது திடப்பொருளே கிடையாது. நம்ம பாக்குற அந்த பார்வை அதை திடப்பொருளா பாக்குறோம், அது போயிடுச்சுன்னா அப்படின்னு. ஆனா அது எப்படி இருக்குன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். அது எப்படி வேணுமோ அந்த ஃபார்மை எந்த விதத்துல வேணும்னாலும் அதால அந்த ஃபார்மை எடுக்க முடியும். நம்ம வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, இப்ப தியானம் செய்யறோம், என்ன நடக்குது?
நாம அந்த இயற்கையில இருக்கிற அந்த ஃப்ரீக்வன்சிக்கு நம்மள நாம இணக்கத்துல கொண்டு வந்துக்கிறோம். நமக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு. நாம இந்த பௌத்திகமா இருக்கும் பொழுது நாம வந்து கோவப்படுறோம், இல்லைன்னா சந்தோஷப்படுறோம், பல விஷயங்கள் நடக்குது. ஆனா நாம அந்த தெய்வீகமான இப்போ ஒரு பறவையின் ஒலி இருக்கு, அந்த அலைகளின் சத்தம் இருக்கு, இதெல்லாமே நாம கேட்கும் பொழுது நம்மளை நாம மறந்து அதோட ஒத்திசைவு போகும்போது எவ்வளவு ஆனந்தமா நம்மளை நாம உணர்றோம். அந்த ஆன்மாவும் அதே மாதிரிதான் மாஸ்டர்ஸ். அது எந்த இடத்துக்கு ஏற்ப தன்னைத்தானே மாத்திக்கிட்டு மென்மையா அழகா போயிட்டே இருக்கும். நாம வந்து இந்த உடல் அதுக்கு வந்து எப்படி விளங்குது அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நமக்கு பிரதிபலிக்கும் அப்படின்னா, நாம இந்த உடலை வந்து ஒரு தரக்குறைவா நினைக்கிறதோ இல்ல நம்ம பாக்குற விதம் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எப்படி பிரதிபலிக்கும்னா நோய்கள் மூலமாகவோ வெறுப்பை நம்ம காமிக்கும் போது, ச்சே ஏண்டாப்பா இந்த உடலை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு செகண்ட் நம்ம நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன நடக்கும்னா நமக்குள்ள அந்த நோய்கள் மூலமா நமக்கு அது வெளிப்படுத்துது. அதை நம்ம நேசிச்சோம் இந்த உடலை அப்படின்னா, இந்த பாடமே பாருங்களேன், நாம நேசிக்கணும், உங்கள் உடலை நேசிங்களன்னே சொல்றாங்க இங்க. ஆன்மாவை நேசிங்கன்னு சொல்லல, ஃபர்ஸ்ட் உடலை நம்ம கண்ணுக்கு தெரிகிற இந்த உடலை நேசிக்க சொல்றாங்க. எப்ப நாம இந்த உடலை நேசிக்கிறோமோ, ஐயோ நான் குண்டா இருக்கேன், ஒல்லியா இருக்கேன், உயரமா இருக்கேன், குட்டையா இருக்கேன், வெள்ளையா இருக்கேன், கருப்பா இருக்கேன் அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டு நம்மளை நாம நேசிக்கும் போது இந்த உடலை வாவ் சூப்பர் அப்படின்னு நாம நேசிக்கும் பொழுது அதோடைய அணுகுமுறை எப்படி இருக்கும்னா, அது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், வலிமையை கொடுக்கும், அந்த உயிர் சத்து, அந்த ஜீவன் பிராண சக்தியை நமக்கு அதிகமா கொடுக்கும் இந்த உடலுக்கு. சோ அந்த அளவுக்கு இந்த ஆன்மா அப்படின்றது நமக்குள்ள இருந்து செயல்பாட்டு நமக்கு வெளியே பிரதிபலிக்க செய்யுது. ஆனா நாம என்ன செய்யறோம், மாறா ரிவர்ஸ்ல ஓ இந்த உடலுக்கு பிரச்சனையா இருக்குன்னு அதை போய் ஒரு டாக்டர் கிட்ட உட்கார வைக்கிறோம். டாக்டர் முன்னாடி உட்கார வச்சு, டாக்டர் எனக்கு இந்த இடத்துல வலிக்குது, எனக்கு இந்த இடத்துல இப்படி செய்யுது, அந்த இடத்துல அப்படி செய்யுதுன்னு நம்ம பல விஷயங்களை சொல்லி அதுக்கு தற்காலிகமான ஒரு மருந்தை எடுத்து மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நாம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா எப்ப நாம அந்த உடலை நாம நேசிக்க ஆரம்பிக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய அந்த ஜீவன் அப்படின்றது அதுக்கு தேவையானது அனைத்தையும் கொடுத்து நம்மளை உற்சாகப்படுத்தும், நமக்கு தேவையான சக்தியை கொடுக்கும், வலிமையை கொடுக்கும், ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். சோ இது ஒரு வாகனமா நம்மளுக்கு உபயோகமா இருக்கு. ஒரு இந்த ஜீவன் இந்த பூமியில இருக்கணும்னா இதுக்கு ஒரு வாகனம் தேவை இல்லையா? நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நமக்கு ஒரு வாகனம் தேவை. அந்த வாகனம் இல்லை அப்படின்னா நம்மளால போகவே இயலாது இல்லையா? இது ஒரு அற்புதமான படைப்பு, நம்மளால படைக்க முடியுமா?
நாம படைக்கிற ஒவ்வொரு பொருளும் பாத்தீங்கன்னா அதற்கு ஜீவன் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சார்ஜை நாம ஏத்தணும். அந்த சார்ஜும் ஒரே விதமா இருக்கணும். அது மேலையும் கீழேயும் போச்சுன்னா அது வெடிச்சிரும். ஆனா இந்த உடலுக்கு நாம எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை கொடுத்தாலும் அது சமநிலையில இருந்து அதை நடத்தி கொண்டு போகுது. சில சமயம் அதிகமான உணவு கொடுக்கிறோம், அதிகமான ஒரு தண்ணி, தேவையில்லாத சமயத்துல தண்ணீரை கொடுப்போம், தேவையில்லாத சமயத்துல உணவை கொடுப்போம், தேவையில்லாத நேரத்துல அதுக்கான உணர்ச்சிகளை கொடுப்போம், என்னெல்லாமோ பண்றோம் நாம. ஆனா அது தன்னை தானே சமச்சீர் செஞ்சுக்கிட்டே பேலன்ஸா போயிட்டு இருக்கு. ரொம்ப அத்துமீறி போயிடுச்சுன்னா அது எப்பா இந்த உடலோட முடியல அப்படின்னு சொல்லி அந்த ஜீவன் இதுக்கு மேல சமாளிக்க முடியலன்னு அது வெளியே போயிடுது. சோ எப்படி நடத்துது இது? உள்ள ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய இதயம் அப்படின்றது பம்ப் ஆகுது, நம்ம சாப்பிடுற உணவெல்லாம் செரிக்குது, நம்மள அந்த ஆர்கன்ஸ் எல்லாமே தான் செய்ய வேண்டிய வேலைகளை கிளென்ஸ் செய்து இந்த பாடியை சுத்தம் செஞ்சு தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வெளியேத்துது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நாம சொல்லாமலேயே நம்ம நினைவு மனம் அப்படின்றது நமக்கு இருக்கு. அது சொல்லாமலேயே தானா இது நடந்துட்டு இருக்கு. எப்படி இது நடந்துட்டு இருக்கு? அவரு அந்த தெய்வீக சக்தியின் மூலமாகத்தான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. சோ அப்ப எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ஒரு மில்லியன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு என்ன செயல்பாடுகள் நமக்குள்ள இந்த ஜீவன் அப்படின்றது நடத்திட்டு இருக்கு மாஸ்டர்ஸ். சோ அப்ப நாம அந்த மில்லியன் செயல்பாடுகளும் யோசிச்சு பாருங்களேன். இந்த நனவு மனம் சொல்லணும் அப்படின்னு நம்ம எப்படி இருக்கோம், ஒரு 10 விஷயங்கள் நம்ம முன்னாடி வந்துட்டாலே நம்ம ஐயோ டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம், முடியல அப்படின்னு நம்ம சொல்றோம். அவங்களும் வந்துட்டாங்க, எல்லாருமே ஒரே சமயத்துல வந்துட்டாங்களா, என்னால கஸ்டமர் அட்டன் பண்ண முடியல அப்படின்னு நாம வியாபாரிகள் சொல்லுவாங்க. அதே ஆபீஸ்ல 10 பேர் என்ன ஒரே வாட்டி கேள்வி கேட்டா யாருக்கு என்னால சமாதானம் சொல்ல முடியும் அப்படின்றோம். வீட்லயும் அதே மாதிரிதான். ஆனா இந்த எல்லா செயல்பாடுகளும் உள்ள ஒரு மில்லியன் செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அதை எல்லாத்தையுமே எவ்வளவு அழகா நம்ம நினைவு மனம் செயல்படாமலே தானா நடத்திட்டு இருக்கு இந்த தெய்வீக அந்த ஆன்மா அப்படின்றது. அப்ப இந்த உடல் அப்படின்றது ஒரு கோயிலாட்டம் தானே நம்ம பாத்துக்கணும், அதை நேசிக்கணும்ல. ஒரு கோயிலுக்கு போனா நம்ம எப்படி நேசிக்கிறோம், ஐயோ எவ்வளவு அழகா எவ்வளவு கலைநயத்தோட இருக்கு இந்த கோயில் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஆலயம் எவ்வளவு கலைநயமா இருக்கு, எவ்வளவு அற்புதமா இருக்கு இதுல இருக்கிற சிற்பங்கள் அப்படின்னு சொல்றோம். ஆனா நமக்குள்ள இருக்கிற அந்த சிற்பங்களை நம்ம பார்த்து நம்ம பிரமிப்பதே கிடையாது, அதை பாராட்டுறதும் கிடையாது. அதை பாராட்டணும், அதை நாம பிரமிக்கிற மாதிரி நம்ம அதை உணரணும். ஏன்னா நம்ம அதை பிரமிக்கிறதே கிடையாது, ஏன்னா அதை உணர்றதே கிடையாது. அதுக்கப்புறமா தானே பிரமிக்க முடியும். ஓ ஆமா, இல்ல என்னுடைய இதயம் துடிக்குது, அதனாலதான் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் சுவாசிச்சுட்டு இருக்கேன், நான் சுவாசிக்கவே சொல்லலை, ஆனாலும் நான் அந்த சுவாசம் அப்படின்றது தானா நடக்குது. பேசிட்டே இருக்கோம், ஆனா அந்த சுவாசம் நடந்துட்டே இருக்குல்ல. சப்போஸ் சுவாசம் நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்ல மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பேசுற நடுவுல, அப்ப என்னுடைய நிலை என்ன, அதோ கதிதான்.
ஸோ இதெல்லாமே தானா நடக்குது அப்படின்னா அந்த தெய்வீகம் அப்படின்றது ஒண்ணு, இந்த உடல் அப்படின்றது அதை தாங்கிட்டு இருக்கு. அப்ப அதுக்கு முதல்ல நாம இந்த உடலை நாம நேசிக்கணும் மாஸ்டர்ஸ். இதைத்தான் இவங்க வந்து அற்புதமா நமக்கு பத்ரி சார் ஒவ்வொரு நாளுமே இன்னைக்கு இந்த பாடங்கள் நம்ம இந்த ஆன்ம பாடங்களை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இந்த ஆன்மா எதெல்லாம் கத்துக்க வந்திருக்குன்னா இதெல்லாம் கூட ஒரு பாடம் தான் நமக்கு, நாம கத்துக்கணும். ஏன்னா இல்ல அப்படின்னா நம்ம என்ன நடக்கும் அப்படின்னா அது இன்னொரு பிறவியை எடுப்போம், இந்த பாடத்தையும் நாம கற்றுக்கொண்டுதான் ஆகணும். இல்ல இல்ல இந்த ஆன்ம பாடம் கிடையாது, ஆன்மாவை பத்தியே நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுவும் அதை தெரிஞ்சுக்கிறதுல இருக்கிற ஒரு மார்க்கம் தான். ஏன்னா அந்த ஆன்மாவுடைய நோக்கம் என்ன? உன்னதமான நிலைக்கு போறதுதான் இந்த ஆன்மாவுடைய நோக்கமே. இருக்கிற நிலையில இருந்து உன்னதமான நிலைக்கு போகணும். இப்போ நான் ஐந்தாவது பரிமாணத்துல நான் வாழணும் அப்படின்னா நான் இது எல்லாத்தையுமே கூட நான் நேசிக்கணும். நான் நேசிக்கல அப்படின்னா இந்த ஐந்தாவது பரிமாணத்துல வாழவே முடியாது நம்மளால. நாம அடுத்த கட்ட நிலைக்கு போகணும்னா இருக்கிற நிலையை நாம ஏத்துக்கணும், அதை நேசிக்கணும், அதுக்கப்புறமா தான் போகணும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த உடல் எடுத்து இந்த ஆன்மா வந்திருக்குன்னா இந்த உடலை நாம நேசிக்கணும். அந்த உடலை நாம நேசிச்சு இதுக்கு உரிய மரியாதையை நாம கொடுக்கும் பொழுது மட்டுமே தான் நாம அடுத்த கட்டமா மற்ற விஷயங்களை நாம் மற்றவர்களை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும், நேசிக்கவும் முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியிற, நாம கண்ணாடியில பாக்குறோம், கண்ணுக்கு நாம தெரியிறோம் ஒரு உடலா, ஒரு ஃபார்மா, ஒரு சாலிட் திட பொருளை நம்மள நம்ம பாக்குறோம். ஃபர்ஸ்ட் அதை நேசிப்போம். அந்த உடலை அதை பார்க்கும் பொழுது ஐயோ எவ்வளவு அழகா இருக்க, எவ்வளவு அற்புதமா இயங்கிட்டு இருக்க, நீ அற்புதமா உன்னுடைய அந்த என்ன சொல்றோம் அந்த பாவனைகள் இருக்கு அப்படின்னு நம்மளை நாம நேசிக்கும் பொழுதுதான் மாஸ்டர்ஸ் அந்த அடுத்த கட்ட நிலைக்கு நம்மளால கொண்டு போகவே முடியும். இந்த ஆன்மாவாகட்டும், நாம கூட இந்த பௌத்திகமா இப்ப மூன்றாவது பரிமாணத்துல இருந்து ஐந்தாவது பரிமாணத்துக்கு இந்த உடலோட நாம பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா எப்படி நடக்குது? ஆட்டோமேட்டிக்கா உள்ள பல மாறுதல்கள் நடக்குது. அதுல அந்த குணங்களும் மாறும் பொழுதுதான் அந்த மாறுதல்கள் அப்படின்றது ஏற்படும் மாஸ்டர்ஸ். இதைத்தான் இங்க வந்து நமக்கு ஒவ்வொரு கட்டமா புரிய வச்சுட்டே வராங்க. சோ அற்புதமான இந்த ஞானத்தை நாம கேட்டோம். அடுத்தது நாம கிரகலட்சுமி மேடம் கொடுக்கிற திருமந்திரத்தை பார்க்கலாம். ஏன்னா நமக்கு திருமூலர் கூட ஒவ்வொரு விஷயத்தையும் அழகா நமக்கு புரிய வச்சுட்டே வராரு. அதை அவர் சொன்ன விஷயங்களை கிரகலட்சுமி மேடம் நமக்கு புரியுற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மந்திரமா சொல்லிட்டு இருக்காங்க. சோ எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்தவங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இப்பொழுது நாம கிரகலட்சுமி மேடம் கூறும் திருமந்திரத்தை பார்க்கலாம்.
ஆன்மநேயர்கள் அனைவருக்கும் அருமையான காலை வணக்கம். தினம் ஒரு மந்திரம். திருமந்திரத்திலிருந்து ஒவ்வொரு மந்திரமா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் ஏழாம் தந்திரம் தான். ஏழாம் தந்திரத்துல உள்ள அந்த பாடலோட தலைப்பை பார்ப்போம். யார் அறிவார் சிவன் பெருமை? யார் அறிவார்? யார் பிரபஞ்சம் மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல முடியும்? அப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லணும்னா அந்த பிரபஞ்சத்தோட தன்மையை முதல்ல புரிஞ்சிருக்கணும். இங்க சிவன்னு சொல்றாங்க, இது ஏதோ ஒரு பேர் குறிப்பிடணுமேனு. இப்ப நமக்கு ஒரே ஒரு குழந்தை இருக்குன்னு வைங்களேன், பேர் கூட வைக்க மாட்டாங்க, கண்ணா ராஜா அப்படின்னு கொஞ்சிட்டு போயிடுவாங்க. இது ஒரே ஒரு பேரா, ஒரு உருவமா, ஒரு பொருளா அப்படி இருந்தா கூட புரிய வைக்கிறதுக்காவது ஒரு பேர் வைக்க வேண்டியிருக்கு. அதனால சிவன் பெருமைன்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா அவர் நிறைய பாடல்கள்ல அதையும் தாண்டி பேசுற நிறைய பாடல்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இங்க யார் அறிவார் சிவன் பெருமை அப்படின்னா, யாரால அந்த பிரபஞ்சத்தோட பெருமை, அந்த இறைத்தன்மையோட அந்த பெரிய அந்த வியாபாகம் அதை தெரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. பாடலை முதல்ல பார்ப்போம். நேரறிவாக நிரம்பிய பேரொளி போர் அறியாது புவனங்கள் போய்விடும், தேரறியாத திசை ஒளி ஆயிடும், ஆரறிவார் இது நாயகம் ஆமே அப்படிங்கிறார். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. நேரறிவாக, நேரறிவுனா என்ன? அதுக்கு எந்த விதமான மாறுபாடும் கிடையாது, ஒரே அறிவு. அதுக்கு இதுக்கு எதிரே இல்லை. அதனாலதான் அது நேரறிவுன்னு சொல்லுவாங்க. அந்த அறிவுன்றது நேராக செல்லுதா இல்ல நேரடியாக அறிஞ்சு கொள்றதா? அந்த அறிவுக்கு எதிர் இல்லைன்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்துல இது நேரடியான அறிவு. ஒருத்தர் இதை நேரடியாக தான் அறிந்து கொள்ள முடியும். யாரும் அந்த அறிவை நமக்கு புகுட்டவோ புகுத்தவோ முடியாது. எப்படி அந்த அறிவை பெற முடியும்? அப்படி நம்ம நேரடியா பெற்றாதான் அது நிரம்பிய பேரொளி அப்படிங்கிறார். இது எல்லாரும் வழி காட்டலாம், பாதையை காட்டலாம், இருக்குன்னு சொல்லலாம். ஆனா யாராலையும் அதை கையில கொண்டு வந்து தர முடியாது. இது நம்மளே நமக்காக செய்யக்கூடிய விஷயம். அப்படி நேரடி அறிவா நீ வாங்கிட்டீன்னா அப்போ ஒரு நிரம்பிய பேரொளி இருக்கும். அந்த பேரொளியோட தன்மை என்ன? போர் அறியாது. போர்னா என்ன? எதனால போர் வருது? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பேதம் இருக்கும்போது போர் வருது. நீ பெருசா நான் பெருசா, உன்னோட நீ தப்பா நான் சரியா இப்படின்ற போதுதான் அந்த போருன்ற குணம். போர்னா வெறும் நாட்டுக்கு நாட்டுக்கான போர் இல்ல, வீட்டுக்குள்ளேயும் நடக்குது. எல்லாரோட உறவுகளையும் ஒரு போர் நடந்துகிட்டே இருக்கு. அந்த போர் அறியாது அப்படின்னா அதுக்கு பேதம் என்றது கிடையாது, அதற்கு இருமைத்தன்மையே கிடையாது. அது நேருன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரே ஒரு தன்மையில இருக்கிறது. புவனங்கள் போய்விடும் அப்படின்னா இந்த புவனத்துல மட்டும் இல்ல, பூமின்ற ஒரு உலகத்துல மட்டும் இல்ல, இருக்கிற மொத்த உலகத்திலையும் அது பேதம் அறியாமத்தான் இருக்கு. அதற்கு எதுவும் பேதம் கிடையாது. புனிதம், அனைத்தும் புனிதம்னு எடுத்துக்கலாம். எல்லாமே அதற்கு புனிதம் தான், எல்லாமே அதுக்கு ஸ்பெஷல் தான். தேரறியாத திசை ஒளி ஆயிடும். தேர் அறியாதன்னு ஏன் சொல்லியிருக்காரு? இப்போ ஒரு தேர்ல ஏறுறோம், அது வந்து ஒரு இலக்கை நோக்கி போகும். இங்கதான் போகணும், இங்கதான் அடையணும்னு தேருக்குள்ள போனா நம்ம டிராவல் பண்ணும்போது சொல்லலாம், இங்க ஏறுங்க இங்க இறங்குங்கன்னு. இது அப்படிப்பட்டது கிடையாது. ஆதி அந்தம் அறியாதது. ஏன்னா திசை ஒளி ஆயிடும்ன்றார். ஒளிக்கு எங்கிருந்து திசை? ஒளி எந்த திசையை பார்க்குதுன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? ஒளி போச்சுன்னா எந்த திசையை நோக்கி போச்சுன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? அதுக்கு திசையும் கிடையாது, ஒரு இலக்கும் கிடையாது. தேரறியாத திசை ஒளி ஆகிடும் அது. அப்ப யார் அறிவார் இது நாயகமாமேன்றார். அப்ப இந்த தன்மையை யாரால உணர்ந்து கொள்ள முடியும்? நாயகம் அப்படின்னா நடுநிலைமை, தலைமையகம்னு எடுத்துக்கலாம். ஒரு நாயகன், ஒரு கேரக்டர்னா என்ன சொல்றோம்? நாயகன் நாயகின்றோம் இல்லையா? ஹீரோ ஹீரோயின். அவங்கதான் அந்த அந்த கதையில அவங்க தான் முக்கியமான இம்பார்ட்டன்ட் கேரக்டர். இப்போ மொத்த பிரபஞ்சத்துக்கு யார் நாயகம்? அந்த பிரபஞ்சத்தோட தன்மை மட்டும்தான் நாயகம். அதை வந்து யாரால புரிந்து கொள்ள முடியும்? அதனோட தன்மை எப்படிலாம் நமக்கு சொல்றாரு, அந்த தன்மையை நம்ம புரிந்து கொள்ளணும்னா நமக்குள்ளேயும் அந்த தன்மை வரணும். எதையுமே நம்ம நேரடியா உணரணும். நமக்குள்ள அந்த பேதம் இருக்கக்கூடாது, ஒரு இலக்குகளே இருக்கக்கூடாது. இது ஒண்ணு ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடி அந்த லாஸ்ட் இதை தொட்டா நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன் செகண்ட் வந்துட்டேன்ற இலக்கு கிடையாது. இது வெறும் புரிதல் அண்ட் உணர்தல் மட்டும்தான். இதை புரிந்து கொள்ளவும் உணர்ந்து கொள்ளவும் தான் நம்ம இந்த டிராவல் பண்றோம். அதுலயும் முக்கியமானது இந்த பயணத்தை நம்ம அனுபவிக்கணும். இலக்கை நோக்கி பயணிக்கிறேன்னு பயணத்தை தவற விடக்கூடாது. அந்த தன்மையில தான் அது இருக்கு. அது காலமற்றது, திசையற்றது, பெயரற்றது, வார்த்தைகளும் அற்றது. அப்படிப்பட்ட ஒரு தன்மையை நம்ம யார் அறிவார்? அதை அறிந்து கொண்டா அவங்களுக்கு புரிஞ்சு போயிடும். இதுதான் தலைமையகம், இதுதான் நடு, இதுதான் மிடில், எல்லாத்துக்கும் மையம் இதுதான் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்வோம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்றாரு. மீண்டும் ஒரு தடவை இந்த பாடலை பார்ப்போம். நேரறிவாக நிரம்பிய பேரொளி, நீ நேரடியா அந்த அறிவை பெற்றால் ஒழிய அந்த பேரொளி உன்னுள் நிரம்பாது.
அதற்கே அதுக்கு நேரடியான அறிவு தான். அதனாலதான் அது பேரொளியா நிரம்பி இருக்கு. அந்த தன்மை நம்ம எடுக்கணும்னா கூட நமக்கு அது நேரடி அறிவா தான் இருக்கணும், கடன் வாங்கிய அறிவு அல்ல. போர் அறியாது புவனங்கள் போய்விடும். அது எந்த பேதமும் இல்லாம எல்லா உலகங்களையும் அப்படிதான் இருக்கு. தேரறியாத திசை ஒளி ஆயிடும். இலக்குகள் இல்ல, எந்த திசை பக்கம்னு இல்ல, எல்லா பக்கத்துலயும் வியாபிச்சு இருக்கிறது. நம்ம எங்கன்னு போய் திசை சொல்றது, எந்த எண்டை போய் தொட சொல்றது? யார் அறிவார் இது நாயகமாமே. யார் இதை புரிந்து கொள்ள முடியும்? புரிந்து கொண்டவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். என்ன தெரிஞ்சு போயிடும்? அதுதான் அனைத்திற்கும் மையம்னு தெரிஞ்சு போயிடும். புயலோட மையம் இல்லாம புயல் உருவாகாது, ஒரு சக்கரத்தோட மையம் இல்லாம சக்கரமும் இயங்காது. அப்ப மையம் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா யார் அறிவார் சிவன் பெருமைன்றதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளோட இயக்கம் என்ன, நம்ம ஏன் வந்திருக்கோம், எதனால இயங்குறோன்றத புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இயக்கமும் அவனே, இயக்குபவனும் அவனே, அனைத்தும் அவனேன்றதை நம்மளால புரிந்து கொள்ள முடியும்னு நினைக்கிறேன். இந்த அருமையான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.
Yes madam. அற்புதமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் இன்றைய பேரொளியை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். Thank you Grihalakshmi ma'am.
Okay, இப்போ போஸ்ட் திடீர்னு ஏதோ சுவிட்ச் ஓவர் ஆயிடுச்சு. ஓகே, thank you. சரி, இப்போ இன்னைக்கு லைவ் கட் பண்ணிடுவோம். ஆனால் நீ இதுக்கு போயிட்டு வந்ததோட ஒரு அனுபவத்தை இன்னைக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். Thank you Bindu.